மேலே ஏறி போய் படுங்க. போ, மேலே ஏறி போய் படு. தூக்கம் வந்துருச்சுல, தூக்கம் வந்துருச்சுல. ஏய் லக்கி, இங்கே பேரு படு, மேலே ஏறி போய் படு. கேட்க மாட்டியா? நான் பக்கத்தில் வந்து உட்காந்தா தான் படுப்பியா? ஆ, எதுக்கு இப்படி தூங்குற? சோபால ஏறி படு. சரிப்பா, நான் வந்து உட்காந்துக்கிறேன்ப்பா. பக்கத்தில் வந்து டெய்லி உட்காந்தா தான் தூக்கமே வருமா உனக்கு? ம் ம் ரெண்டு பேருக்கும் பக்கத்தில் வந்து உட்காந்தா தான் தூக்கமே வரும். ம் சரி சரி. சா ம் தூங்க மாட்டேன்னு இப்படியே கீழே உட்காந்து படுத்துட்டு இருக்க பாரு. நீ படு படு, தூங்கு தூங்கு, படுமா. ஆ டாடா டாடா. ஓய் ஏய், என்ன? ஏய் கழுத்த, என்ன வேணும்? எதுக்கு கூப்பிட்றேன்ன? ஆ கத் தள்ளு, நகரு வெளியே. இங்க பாத்தியா? தள்ளி விட்டுட்டு ஓடி வராருங்க. இங்க வா, நடங்க.
பாட்டி எப்படியாவது ஒரு பாட்டி கொடுங்க.
என்ன வேணும்? ஆ, என்ன வேணும் நீ?
சத்யா.
அம்மாச்சி உன்னை விட்டுட்டு திங்குதா? ஸ்நாக்ஸ் வேணுமா? ஸ்நாக்ஸ் வேணுமா? ஸ்நாக்ஸ் வேணுமாமா? அவருக்கு வேற ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டுருக்கு. சரி வாங்கி தரேன். இது ஒன்று தைச்சிட்டு வரேன். இது ஒரு பை தைச்சிட்டு வரட்டா? ஆ? சரிம்மா.